ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் நாரதர் நாராயணர்கிட்ட என்ன கேட்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து மகாலட்சுமியோட துதியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மகாலட்சுமி தோன்றின விதத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இன்றைக்கி வந்து நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாரு, ஐயனே, சகல கர்மங்களில் செய்யப்படும் ஹவிசு ஹோமங்களில் சுவாகா தேவியும் பிதிர் ஹோமத்தில் ஸ்வதா தேவியும் தட்சிணா தேவியும் எல்லா இடங்களிலும் போற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் சரிதத்தையும் ஜன்ம பலத்தையும் முக்கியத்துவத்தையும் கேட்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து நாராயணர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாராம், சிருஷ்டிக்கே ஆரம்ப காலத்தில் சகல தேவர்களும் பிரம்மாவிடம் சென்று தங்களுக்குரிய உணவை பற்றி விண்ணப்பித்தார்கள். உடனே பிரம்மா வந்து யக்ஞ ரூபியான விஷ்ணுவை தியானம் பண்ணார். விஷ்ணு வந்து அவரோட ஒரு கலையினால யக்ஞ ரூபமாக அவதாரம் பண்ணார். அந்த யக்ஞத்தில் பிராமணர்கள் பலவிதமான அவிசிகளை ஆகாரமாக கொடுத்தாங்க. ஆனால் அது வந்து தேவர்களை அடையலை. அதனால் தேவர்கள் மீண்டும் பிரம்மலோகத்துக்கு போய் முறையிட்டாங்க. உடனே அவர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை சரணடைஞ்சார். கிருஷ்ணரோட ஏவலால் பிரகிருதி தேவியை போற்றி துதித்தாங்க. விளைவாக பிரகிருதி தேவி தனது ஒரு கலையினால் சர்வ சக்தி ரூபமாகவும் அதி அழகாகவும் கருத்த நிறமுடையவளாகவும் புன்னகை முகத்தினலாகவும் சுவாகா தேவியாக தோன்றி பிரம்மனை நோக்கி என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே பிரம்மா வந்து தேவியை அக்னிக்கு எரிக்கும் சக்தி இல்லாததால் நீயே அவனுக்கு கொளுத்தும் சக்தியாக வேண்டும். சுவாகா என்று உன் நாமத்தை உச்சரித்து தேவர்களுக்கு அவிசு ஹோமம் செய்வார்களாயின் அவ்வவிசுகளை தேவர்கள் அடைந்து ஆனந்தப்படும்படி அருள் புரிய வேண்டும். அக்னிக்கு சம்பத்தாகவும் கிரகலட்சுமியாகவும் இருக்கும் உன்னை தேவரும் மனிதரும் வழிபடுவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. சுவாகா தேவி சொல்லிட்டாங்களா, நான் கிருஷ்ணர் தவிர வேறு யாரையும் அடைய மாட்டேன் அப்படின்னு. உடனே கிருஷ்ணர்கிட்ட போய் சொன்னதுமே கிருஷ்ணர் வந்து நான் வராக ரூபம் எடுக்கும்போது நீ அப்போ என்னை வந்து அடைவ அப்படின்னு சொல்லி ஆசி கொடுத்து அனுப்புனாங்களாம். இப்படி தான் வந்து சுவாகா தேவி வந்தாங்க. ஸ்வதா தேவி எப்படி வந்தாங்க அப்படின்னாக்கா, சிருஷ்டிக்கு ஆதியில் பிரம்மன் நான்கு சரீரமுள்ள பிதர்களையும் மூன்று தேஜ ரூபமான பிதர்களையும் சிருஷ்டித்தார். சுக உருவமாகவும் மனோகரமாகவும் விளங்கிய அவர்களுக்கு ஆகாரமாக சிரார்த்த காலத்தில் செய்யும் தர்ப்பணத்தையும் ஸ்நான கால தர்ப்பணத்தையும் தேவ பூஜையை குறித்த சிரார்த்தத்தையும் ஏற்படுத்தினார். இந்த அனுஷ்டான கர்மங்களை பிராமணன் நாள்தோறும் தவறாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. ஆனாலும் அவங்க வந்து உண்ணும் சக்தியை பிதர்களால் அடைய முடியல. அதனால் அவங்க பசியால் வாடப்பட்டு பிரம்மன் கிட்ட போய் முறையிட்டாங்க. பிரம்மா வந்து தன்னுடைய மானசீகத்தால் ஒரு மனோகரமான ஒரு பெண்ணை உற்பத்தி பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்வதா அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த தேவியை வந்து பிதர்களுக்கு பத்தினியாக கொடுத்தாரு. ஸ்வதா தேவியோட மந்திரத்தை உச்சரித்து தர்ப்பணம் முதலானவற்றை செய்து திருப்தி செய்ய வேண்டும் அப்படின்னு பிராமணர்களுக்கு அந்தரங்கமாக உபதேசித்தார். பிராமணர்களும் அதை வந்து முறைப்படி செஞ்சாங்க. தேவர்களுக்கு ஸ்வாகா மந்திரமும் பிதர்களுக்கு ஸ்வதா மந்திரமும் உன்னதமானவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நாளைக்கு வந்து தக்ஷணா தேவியை பற்றி சொல்ல போகிறாரு, கேட்க போகிறோம். கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.